பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். தினம் ஒரு சிந்தனை அப்படிங்கிற தலைப்பில் பலதரப்பட்ட கருத்து சார்ந்த இலக்குகள் சார்ந்த விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வர்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்குள்ள மிக முக்கியமான ஒரு சிந்தனை என்னன்னு சொன்னா, ஒரு சமூக கட்டமைப்பில், ஒரு சமூகத்தினுடைய உருவாக்கத்தில் ஒரு நாலேஜபிள் சொசைட்டி வந்து ரொம்ப ரொம்ப தேவை. ரெண்டாவது, நாலேஜ் சார்ந்த, அறிவு சார்ந்த, சிந்தனை சார்ந்த மனிதர்களை ஊக்குவிக்கக்கூடிய சமூகமாக நாங்கள் மாறணும். அப்படி மாறும்போது தான் ஒரு வலிமையான கட்டமைப்பை அடுத்த ஜெனரேஷனை நம்ம திட்டமிட்டு உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் வளங்களும் நமக்கு இருக்கும். அதன் அடிப்படையில் ஒரு நாலேஜபிள் சொசைட்டி எப்படி கன்வெர்ட் ஆகும், எப்படி நம்ம உருவாக்கணும் அப்படின்னா, நாலு விதமான அறிவுகளை தொடர்ந்து நம்ம சமூகத்துக்கு நம்ம கொடுத்து கொண்டே இருக்கணும். ஒன்று, நம்முடைய ஷரியத் சார்ந்த பேசிக் நாலேஜை, அடிப்படை அறிவுகளை ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், வாலிபர்கள், பிசினஸ்மேன், கல்வியாளர்கள், அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் சந்தித்து சந்தித்து, இல்லை அவங்கள எங்கேயா ஒரு இடத்துல அழைப்பு கொடுத்து அந்த ஷரியத்தினுடைய அடிப்படையை, அதனுடைய தாத்பரிகத்தை, ஈமானுடைய வலுவை நம்ம கொடுத்து கொண்டே இருக்கணும். அதுல எந்த விதமான செகண்ட் தாட்டுக்கும் போகக்கூடாது. அதாவது மக்கள் வரமாட்டேங்கிறாங்க, மக்கள் நம்ம சொல்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டாங்க, மக்கள் கூப்பிட்டா ஒன்று கூட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறத விட நம்ம அந்த முயற்சிகளை இன்னும் திட்டமிட்டு ப்ரொஃபஷனலா நாங்கள் பயணிக்கும் போது நிச்சயமாக மனிதர்கள், மக்கள் வந்து நம்ம கூட இணைந்து அதை உள்வாங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் உண்டாக்கப்படணும். அது மஸ்ஜிதுகள் திட்டமிட்டு செய்யணும். குறிப்பாக ஒவ்வொரு மஸ்ஜிதும் தன்னை சுற்றி உள்ள பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், கல்வி நிலையங்கள், அல்லது வந்து அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய இல்லை அரசியல் கட்டமைப்பில் இருக்கக்கூடிய பிரமுகர்கள், அதே மாதிரி முக்கியமாக தனவந்தர்கள், இவங்களை வந்து மஸ்ஜிது சார்ந்து போய் சந்திக்கணும். சந்திச்சு இதுல எந்த விதமான வருத்தங்களோ, அவங்க கோச்சுக்குவாங்க, நம்மளை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படிங்கிற சிந்தனைக்கு போகக்கூடாது. தொடர்ந்து நம்ம அவங்கள சந்திச்சு சந்திச்சு ஷரியத்தினுடைய இம்பாக்டை, அதனுடைய இம்பார்ட்டன்ஸை நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ரெண்டாவது வந்து அவங்கள்ட்ட எதுவும் நம்ம கேட்கக்கூடாது. எங்களுக்கு இது செஞ்சு கொடுங்க, அது செஞ்சு கொடுங்க, உதவித்தொகைகள் கேட்கக்கூடாது. மாறாக நீங்க உருவாகுங்க அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம அவங்கள சந்திக்கணும். இது முதல் விஷயம். ஒரு நாலேஜபிள் சொசைட்டி எப்படித்தான் உருவாக்க முடியும். ரெண்டாவது, வரலாற்று சார்ந்த அறிவை சமூகத்துக்கு நம்ம கொடுக்கணும். எப்ப வரலாறுகள் ஒரு சமூகத்துக்கு தெரிய ஆரம்பிக்குதோ, வரலாறுகள் படிக்க ஆரம்பிக்கிறாங்களோ, அந்த சமூகத்துக்கு கான்பிடன்ஸ் லெவல், நம்பிக்கை லெவல் அதிகரிக்கும். நம்முடைய முன்னோர்களுடைய தியாகங்கள், அர்ப்பணிப்புகள், பங்களிப்புகள், நாட்டினுடைய வளர்ச்சியில நம்முடைய கான்ட்ரிபியூஷன், இதை நாங்க பேசும்போது அடுத்த ஜெனரேஷன் ஒரு வலிமையாக, பக்குவமுள்ள, இலக்குள்ள சமூகமாக மாற்ற முடியும். அதனால ரெண்டாவது ஒரு நாலேஜபிள் சொசைட்டி கன்வெர்ட் ஆகணும்னா மிக முக்கியமாக வரலாறு சார்ந்த அறிவுகளை நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். மூன்றாவது பொருளாதாரம் சார்ந்த அறிவு அவங்களுக்கு கொடுக்கணும். இன்னைக்குள்ள வளர்ந்த நாடுகள், குறிப்பாக இரண்டாம் உலக போருக்கு பிறகு ஜப்பான், ஜெர்மனி, சைனா போன்ற நாடுகள் இவ்வளவு வலிமையாக இருக்க காரணம் என்னன்னா பொருளாதார நாலேஜ், எக்கனாமிக்கல் நாலேஜ் அப்படின்னு சொல்லப்படுது ஆய்வுகள்ல. அந்த அறிவை, அதாவது எப்படி நம்ம ஒரு பொருளாதாரத்தை சம்பாதிக்கணும், எப்படி நியாயமா நடந்து கொள்ளணும், எப்படி எத்திக்ஸா இருக்கணும். 3 E வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லுவாங்க, 3 E ஃபார்முலான்னு சொல்லுவாங்க. ஒன்னு வந்து எத்திக்ஸா இருக்கணும், மீன் நேர்மையாக ஹானஸ்டா இருக்கிறது, யாரையும் ஏமாத்தாம இருக்கணும். ரெண்டாவது எஜுகேஷனபிளா இருக்கணும், நல்ல நாலேஜபிள் சொசைட்டியா மாறணும். மூன்றாவது ஆண்டர்பிரனர், சுய மேம்பாட்டு பொருளாதார கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய சமூகமாக நாங்கள் மாறணும். அதனால இந்த பொருளாதார அறிவுங்கிறது மிக முக்கியமான ஒரு அறிவு, அதை நம்முடைய வருங்கால சமுதாயத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும். மூணாவது சமூகம் சார்ந்த அறிவு. இது ஒரு இந்தியாங்கிறது அனைத்து மக்களும் கிட்டத்தட்ட பலதரப்பட்ட கலாச்சாரங்கள், 14க்கும் மேற்பட்ட மதங்கள், பலதரப்பட்ட இறையாண்மைகள், நம்பிக்கைகள் கொண்ட ஒரு மிக முக்கியமான நாடு இந்திய நாடு. இந்த நாட்டில் வாழக்கூடிய நாம மதம் துவேஷத்தின் மீது மிகப்பெரிய கட்டமைப்பை ஏற்படுத்த சில நபர்கள் முயற்சித்தாலும், நாம நம்முடைய சகோதரத்துவம், அன்பு, விட்டு கொடுத்தல், நேசம் அப்படிங்கிற ஒரு ஆழமான கருத்தியலை விளங்கி சமூகவியல் சார்ந்து சமூகமாக நம்ம எப்படி இருக்கணும், சமூகம் சார்ந்து எப்படி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தணும், சகோதரத்துவத்தை எப்படி உருவாக்கணும், எப்படி விட்டு கொடுத்து போகணும், அடுத்தவங்களுக்கு எப்படி உதவிகள் செய்யணும், உருவாக்கணும் அப்படிங்கிற ஆழமான அறிவை நம்ம சமூகத்துக்கு வருங்கால ஜெனரேஷன் நம்ம கொடுக்கணும். இறுதியாக ஐந்தாவதாக கொடுக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு நாலேஜ் என்னன்னு சொன்னா அதுதான் வந்து அரசியல் அறிவு. இந்த நாடு ஒரு மிக முக்கியமான பெரிய கான்ஸ்டியூஷனை, பெரிய அரசியல் அமைப்பை கொண்ட ஒரு மிக முக்கியமான நாடு இந்திய நாடு. இந்த அரசியல் அமைப்பு எல்லா நிலையிலும் எல்லா மக்களுக்கும் சாதகமான வலுவான ஒரு கலாச்சாரத்தை பாதுகாக்கக்கூடிய, அடையாளங்களை பாதுகாக்கக்கூடிய அரசியல் அமைப்பு தான் இந்திய அரசியல் அமைப்பு. இதை நம்ம கற்று அறிந்து சட்டத்துக்கு உட்பட்டு நாம உரிமைகளையும் சுதந்திரங்களையும் அடையணும்னா அரசியல் அறிவு சமூகத்துக்கு கொடுக்கப்படணும். கான்ஸ்டியூஷனுடைய நாலேஜ் வந்து சமூகத்துக்கு நம்ம கொடுக்கணும். இது மிக முக்கியமான விஷயம். இந்த ஐந்து அறிவுகளையுமே நம்ம தொடர்ந்து நம்முடைய சமூகத்துக்கு மஹல்லாக்கள் மூலமாக, NGOக்கள் மூலமாக தொடர்ந்து செய்யணும். எதை செஞ்சாலும் தொடர்ந்து, அதாவது சஸ்டைனபிளா, கன்சிஸ்டன்சியா தொடர்ந்து திரும்ப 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 முயற்சி செய்யும் போதுதான் அதுல ஒரு மாற்றங்களை நம்ம பார்க்க முடியும், ஒரு எழுச்சியை நாங்க பார்க்க முடியும். அதன் அடிப்படையில இன்றைய சிந்தனை ஒரு அறிவுள்ள ஒரு நாலேஜபிள் சொசைட்டியா, அறிவு சார்ந்த சிந்தனை சார்ந்த சமூகமாக நம்ம மாறணும். அதை நம்ம தொடர்ந்து செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் வருங்கால சமூகம் வலிமையானதாக, வளமானதாக, தன் உரிமைகளை சுதந்திரங்களை அடைந்த சமூகமாக மாறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜஸாக்குமுல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.